காற்றே வீசென யார் சொன்னார் அதன் குணமே வீசுவது? காற்றே வீசென யார் சொன்னார் அதன் குணமே வீசுவது? ஊற்றே நதியென உலவிட யாரோ உரைத்தா பாய்கிறது? கடலே அலையெனும் கரங்களை நீட்டென கட்டளையிட்டது யார்? உடலாய்ப் பிறந்தொரு உயிராய்த் திரியென உலவிடச் சொன்னது யார்? உலகே சுற்றென உரைத்ததைக் கேட்டா உலகம் சுழல்கிறது? உலகே சுற்றென உரைத்ததைக் கேட்டா உலகம் சுழல்கிறது? நிலமே வயல் என நீயே விளை என நிலத்திடம் யார் சொன்னார்? எல்லாம் அவன் செயல் என்பது பொய் இவை எல்லாம் தற்செயலே. எல்லாம் அவன் செயல் என்பது பொய் இவை எல்லாம் தற்செயலே. பொல்லா மானுடம் புனைந்தது பொய் இது போனது தொடர்கதையாய். ஏதோ ஒன்றது இறை அது படைப்பது எனில் ஒரு பயம் வருமே. ஏதோ ஒன்று அது இறை அது படைப்பது எனில் ஒரு பயம் வருமே. சூதோ தீதெனும் சூத்திரமோ அது தொடர்வது நல்லதுதான் என்று அறிந்தோர்தான் இத்தனை காலமும் இதனைத் தொடர்கின்றார். நன்றிதை உணரா மானுடமோ இதை நம்புதல் அறியாமை. நுண்ணுயிராம் அது வைரஸ் என்பது ஒன்றது இரண்டாகும். எண்ணிலடங்கா இயல்பினதாம் அதன் இயல்பே படைப்பதுதான். நுண்ணுயிராம் அது வைரஸ் என்பது ஒன்றது இரண்டாகும். எண்ணிலடங்கா இயல்பினதாம் அதன் இயல்பே படைப்பதுதான். கண்ணறியா ஒரு நுண்ணுயிர் தன்னைத்தானே படைக்குமெனில் விண்ணளந்தோர் எனும் விந்தை மனிதர்கள் தான் இதை அறியாரோ? விண்ணளந்தோர் எனும் விந்தை மனிதர்கள் தான் இதை அறியாரோ? பொன்னும் மணியும் பூமியில் இருப்பது போல்தான் உனக்குள்ளும் உன்னைப் போலொரு உடலைத் தரும் பொருள் அணுவாயிருக்கிறது. பொன்னும் மணியும் பூமியில் இருப்பது போல்தான் உனக்குள்ளும் உன்னைப் போலொரு உடலைத் தரும் பொருள் அணுவாயிருக்கிறது. அன்னை வயிற்றினில் அதுவே உயிர்த்தொரு கருவாய் வளர்கிறது. இன்னும் இதை நாம் உணராதிருந்தால் எதுதான் பகுத்தறிவு? இன்னும் இதை நாம் உணராதிருந்தால் எதுதான் பகுத்தறிவு? தாவர இனங்கள் தம் விதையாலே தன்னை படைப்பது போல் மேவிய உயிர்கள் யாவிலும் தத்தம் சந்ததி இருக்கிறது. இப்படி இருந்திடும் பூமியிலே நிகழ்வு எல்லாம் தற்செயலே. இப்படி இருந்திடும் பூமியிலே நிகழ்வு எல்லாம் தற்செயலே. ஒப்பாதின்னும் உள்ளவர் யார் அவர் உளவுதல் தற்செயலே. இதை ஒப்பாதின்னும் உள்ளவர் யார் அவர் உளவுதல் தற்செயலே. ஒரு கொசு ஆயிரம் கொசுவாகும் இதை உலகில் யார் படைத்தார்? உருவினில் சிறிதாம் புற்றீசல் அதை உலவிட விட்டவர் யார்?
தானே எல்லாம் நிகழ்வதனால் இவை தற்செயல் நிகழ்வுகளே. வானில் வலம் வரும் கோள்களும் யுகம் யுகம் வருவதும் தற்செயலே. யாரோ படைத்தவன் அவன் பெயர் இறை என யாவரும் நம்புகிறோம். யாரோ படைத்தவன் அவன் பெயர் இறை என யாவரும் நம்புகிறோம். சீரோடு இதை நாம் சிந்தித்தாலே தெளிவது பிறந்துவிடும். ஓரணு தொடங்கி உயிர் பல ஆயிரம் உருவென பிறந்தது ஏன்? ஓர் அணு தொடங்கி உயிர் பல ஆயிரம் உருவென பிறந்தது ஏன்? ஓரறிவென்பது ஆறறிவாயிட யுகம் பல கடந்தது ஏன்? ஓரறிவென்பது ஆறறிவாயிட யுகம் பல கடந்தது ஏன்? யாரவன் இறையவன் அவன் செயல் படைப்பெனில் அரை நொடி போதாதோ? யாரவன் இறையவன் அவன் செயல் படைப்பெனில் அரை நொடி போதாதோ? அண்டம் கோடியை அதிலொரு பூமியை அமைத்தவன் ஒருவன் எனில் அவனே பெரியவன் அவனைப் படைத்தவன் அவனிலும் பெரியவனே. எனில் இப்பெரியவன் எவர் படைப்போ இது எங்கே போய் முடியும்? எனவே ஒன்றையும் எவரும் படைத்திலர் இயற்கையின் சுழற்சியது. இதுவே நிலை அவை எல்லாம் அதனதன் இயல்பினில் படைப்பதுவே. இதுவே நிலை இவை எல்லாம் அதனதன் இயல்பினில் படைப்பதுவே. அதனதன் தேவையில் அவையவை வெளிப்படும் அதுதான் சூத்திரமே. அதனால் இதையே அமைத்தேன் கவியாய் அனைத்தும் தான் தோன்றி. எனவே எதனையும் எவரும் படைத்திலர் எல்லாம் சுயம்புமயம். எனவே எதனையும் எவரும் படைத்திலர் எல்லாம் சுயம்புமயம்.